தாவேக்கால போனதுக்கு அப்புறம் அவர் நடமாடும் பிணம்.
இல்ல நம்பி போறாரு இல்லைங்க, நீங்க எதுக்குங்க அவ்வளவு கடுமையான வார்த்தை?
ஏங்க நடமாடும் பிணம் நம்பி போனா என்ன, நம்பாம போனா நமக்கு என்ன? நடமாடும் பிணமா இப்ப ஆயிடுவார் sengottaiyan. சும்மா தக்குரித்தனமா பேசிட்டு இருக்க கூடாது. உதயநிதி என்ன வாழ்க்கைன்னா இப்ப எதுக்கு நீ தாவேக்கால இருக்க? அப்ப வாழ்கைன்னு சொல்றேன், அவன் கட்சியில ஏன் sengottaiyan போய் சேர்றாரு? அப்ப உன் கருத்தியல் என்ன?
பிஜேபினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அது ஊரந்த ரகசியமா தெரியும். அந்த வெறுப்புல விஜய்கிட்ட போனா அது சரிதான் ஒரு வாங்கி வருது இல்லை.
செல்லா காசு தான், ஆரம்பத்திலே செல்லா காசு தான், இது எல்லாமே செல்லா காசு தான்.
அப்புறம்
நீங்க என்ன OPS மட்டும் செல்லா காசு, எல்லா இது எல்லாருமே இந்த இந்த நான் சொன்ன லிஸ்ட் பண்ணல, இவங்க ஐம்பது பேருமே செல்லா காசு தான்.
ஓகே.
நீங்க எப்படின்னா இவங்க பிஜேபி எதிர்த்து அரசியலே பண்ண முடியாது. ஏன்னு கேளுங்க. தினகரன் அதுக்கு சாதகமான இன்டர்வியூவா கொடுக்குறாரு, பிரஸ் மீட்.
ம் ம்
OPS ஓட செயல்பாடுகள் நீங்க பாருங்க. வெகு விரைவில் நான் முடிவு அறிவிக்கிறேன், நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன். நேத்து வைத்தியலிங்கம் பேசுறாரு. அப்ப என்ன பிளான் பண்றேன்? எந்திரிச்சு வந்து திமுக கடிச்சு போகிறோம், திரும்ப போய் படுத்துக்கும், அவ்வளவுதான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, விஜய் ஒரு வேட்டை நாய் தான். திமுக மட்டும்தான் விஜய்க்கு எதிரி. R S S, Modi, Amit Shah, Nirmala Sitharaman அவர் செய்த கூட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த சேர்க்கை, அது முதல் தவறு. அந்த தவறை கூட விட்டுருங்க.
ஓகே,
ரெண்டாவதா பண்ண போறது இந்த தாவேக்கால இந்த விஜய் கட்சியில, இந்த தக்கூரி கட்சியில போய் சேர போறது என்பது, விஜயை தற்கூரிய தலைவனா ஏற்றுக்கொள்ள போறது என்பது தற்கொலைன்னு நான் சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அவர் அரசியல் வாழ்க்கை முடிய போகுது. ஏன்னு கேளுங்களேன்.
ம் வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற நீதித்துறை ஆளுமை உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
குறிப்பா விஜய் வந்து ஒரு முழுக்க தமிழ்நாடு முழுக்க அவர் எந்த அளவுக்கு அரசியல் ஆதிக்கம் செலுத்துகிறார் என்பதை தாண்டி தொடர்ந்து ஒரு மீடியா டார்லிங்காக பேசப்படும் பொருளாக மாறியிருக்கிறார். அவர் மட்டும் பேசப்படும் பொருளாக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் அவரோட வந்து மிக முக்கியமான மூத்த அரசியல்வாதிகள்லாம் போய் சேருவதாக அவ்வப்போது வளர்ந்து வருவது உண்மை. ஆனால் நேற்றிலிருந்து இன்று காலை வரை ஒரு விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, எல்லா மீடியாவிலும் ஒரு டாப் நியூஸாக போயிட்டு இருக்குது. sengottaiyan அவர்கள் அவரை போய் பார்த்ததாக ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு வந்து இது ஒரு ஆச்சரியக்குறியா இருக்கு எனக்கு. ஏன்னா ஒரு தற்கூரிகளோட கட்சியில, ஒரு தற்கூரிகள் நிறைந்த ஒரு கட்சி, தற்கூரி நிர்வாகிகள் நிறைந்த கட்சி, ஒரு தற்கூரி தலைவன் கட்சி தான் தவெக. அப்படிதான் நான் பாக்குறேன்.
அந்த அவர் அந்த வார்த்தை பயன்படுத்தலாமா?
இல்ல அப்படி கிடையாது.
நாங்கள் தற்குறி அல்ல, நாங்கள் ஆச்சரியக்குறி,
நீங்க வந்து அப்படி இல்ல தோழர், நீங்க வந்து எப்படி வேணாலும் பாருங்க.
எதிர்காலத்தின் அறிகுறி அப்படின்னு சொல்றாருல்ல.
நீங்க ஒரு ஊடகவியலாளர் நடுநிலைமையோட பாப்பீங்க.
சரி,
நான் தற்கூரியா தான் பாக்குறேன்.
இப்ப எனக்கு என்னன்னா, எதை ஆச்சரியக்குரிய நான் சொல்றேன்னா, sengottaiyan போய் அந்த கட்சியில சேர்றதை நான் ஆச்சரியக்குறியா பாக்குறேன்.
ஓ
நான் தவெகவை ஆச்சரியக்குறியா பார்க்கல, sengottaiyan போய் சேர்றதை நான் ஆச்சரியக்குறியா பாக்குறேன்.
சரி.
ஏன்னா sengottaiyan வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து படிச்சார், படிக்கல செகண்டரி. அவர் நமக்கு எதிர் அணியில இருக்கிறாரு, இந்தியா கூட்டணிக்கு எதிராக இருக்காரு, திமுக எதிராக இருக்காரு, திராவிட கருத்தியல் வழியில பயணமானவர் அவர், அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
திராவிட கட்சி ஓரளவுக்கு நுட்பமான அறிவு உள்ளவர்ல.
ஆஹ் அது அறிந்து கொண்டவர், பெரியார் பெரியார் கருத்தியல அறிந்து கொண்டவர், திராவிட பாதையில் தான் பயணமானார். இப்ப அந்த கருத்தியல கரையா அறிஞ்சவர் அவர், அதை மறுக்க முடியாது நம்ம.
ஓகே, மறுக்க முடியாதுல்ல.
அப்ப அப்படிப்பட்ட பாசறை, திராவிட பாசறையில் வளர்ந்தவர், பெரியார் பாசறையில் வளர்ந்தவர், ஒரு திராவிட இயக்கத்துல ஒரு மூத்த தலைவராக இருந்தவர், ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தவர், எம்எல்ஏ ஒன்பது முறை இருந்தவர். கொங்கு நாட்டுல அதிமுக கட்டமைச்சல் அவர் அவருடைய பங்கு என்பது பெரிய ஒரு பங்கு. எடப்பாடியே அரசியல் கொண்டவர் அவர் தான், sengottaiyan தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம் ம்
அவர் மேல நம்ம ஆயிரம் விமர்சனம் இருந்தா கூட இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எம்ஜிஆர் ஜெயலலிதா நம்பிய ஒருத்தர், எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு லெஃப்ட் லெஃப்ட் ரைட் ஹேண்டா இருந்தவர் அவர். அடுத்து அரசியல் வியூகங்களை அமைத்து கொடுத்தவர் எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு. எம்ஜிஆர் பீரியட்லேயே ஒரு அமைச்சரா எம்எல்ஏ இருந்தார், ஜெயலலிதா பீரியட்லேயே ஒரு அமைச்சர் எம்எல்ஏ இருந்தார். அவர் தவெகவுக்கு போது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு எனக்கு உண்மையிலே. ஏன்னா ஊடகத்துல வந்து ஒரு முந்தானேத்து வரை நான் ஒரு வதந்தின்னு தான் பார்த்தேன்.
ம் ஓகே,
அப்புறம் ஊடகங்கள் தொடர்ந்து இதை தலைப்பு செய்தியா போடும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, உண்மையிலே ஊடகங்கள் உண்மை அறியாமல் கண்டறியாமல் அந்த மாதிரி போட மாட்டாங்க.
ஓரளவுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீமான் போய் சந்திச்சது ஓரளவு உறுதி செய்யப்பட்ட தகவல் தான்.
ஆமா, ஒரு தலைப்பு
அதுக்கப்புறம் அவர் மறுத்தான்னு வச்சுக்கோ. ஆனால் உண்மைன்னு உண்மைன்னு ஒரு மெசேஜ் இல்லாமல் ஒரு சோர்ஸ் இல்லாமல் சொல்ல மாட்டாங்கல்ல.
கண்டிப்பா. அதனால வந்து நான் என்ன பாக்குறேன்னா, தலைப்பு செய்தியா போடுறாங்க, அப்ப இது உறுதியாகுது, அவர் போய் சேர போறது என்பது உறுதியாகுது இதன் மூலியமா.
ம் ஓகே ஓகே
அப்போ அவர் சந்திச்சது எங்க? பனையூர்லையா, நீலாங்கர வீட்லயா, இல்ல பட்டினம்பாக்கம் வீட்லயா, இல்ல எங்க அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
ஓகே.
இப்ப சந்திச்சாரே வச்சுக்குவோம். இது என்பது இது வந்து பாத்தீங்கன்னா sengottaiyan அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனமாக போற ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா தாவேக்காவே முடிய போகுது.
ஏன்னா அவரும் பெரியார் அம்பேத்கர் பேசுறாரு அப்படிங்கும்போது அதை நம்பி போக வாய்ப்பு இருக்குல்ல.
இல்ல தோழர், அப்படி இல்ல தோழர், விஜய் வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் கலந்தடிப்பாரு. அதனால சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, விஜய்க்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, தவெக தக்குரிகளுக்கும் அனில் குஞ்சுகளுக்கும் தவெக நிர்வாகிகளுக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. விஜயால தமிழ்நாட்டுக்கு கேடுதானே தவிர்த்து எந்த பிரயோஜனமும் கிடையாது.
சரி,
இப்ப sengottaiyan வந்து அதிமுக நீக்கப்பட்டார். அது எடப்பாடி வந்து யாருனாலும் நீக்கிடுவார்.
ஆமாம்,
தான் சொந்தக்காரன், தான் மகன், தான் மனைவியே கட்சியில வந்து அவருக்கு எதிராக செயல்பட்டா கூட நீக்கிடுவார். அந்த மாதிரி ஆள் தான் எடப்பாடி.
சரி
எடப்பாடி பதவி பணம் அதிகாரத்துக்காக எதை வேணாலும் செய்வார். அது மாதிரி sengottaiyan நீக்கிட்டார். தனக்கு அரசியல் முகவரி கொடுத்து தன்னை முதலமைச்சராக்குவதற்கு கூவத்தூர்ல இது என்ன சொல்றது கடிதம் கொடுத்தவரே sengottaiyan தான். அவரே நீக்கிட்டார் எடப்பாடி.
ம்
எடப்பாடி எல்லாருக்குமே துரோகம் தான் பண்ணுவார், பக்கத்து வீட்டுக்காரனுக்கே துரோகம் தான் பண்ணுவார்.
சரி
அதன் பாதிக்கப்பட்டவர் தான் sengottaiyan இன்னைக்கு அதுல.
சரி,
அப்ப இன்னைக்கு sengottaiyan தவெகவுக்கு போறது என்பது தற்கொலை முடிவு என்னைய பொறுத்தவரை.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அவர் அரசியல் வாழ்க்கை முடிய போகுது. ஏன்னு கேளுங்களேன், தாவேக்காவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்க இவங்களோட வார்த்தையில சித்திரை மாசத்துல தாவேக்காவே இருக்காது.
ம் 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 ம்
மே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தவெக கதை முடிஞ்சுச்சு. தோழர், நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர், தவெக அவங்க ஒரு கனவு உலகத்துல வாழ்றாங்க. நம்ம இருநூறு சீட் அடிச்சிருவோம், அடுத்த முதலமைச்சர் விஜய் தான், நம்ம எல்லாம் கேபினெட் மினிஸ்டர் ஆக போறோம், கூட்டணிக்கு நீங்க வாங்க, இது வந்து எவ்வளவு பெரிய திமிரு பாருங்களேன்.
ம்
இப்ப அரசியல் களத்துல திமுகவே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி கட்சிகளோட வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து சீட்டு கேட்கறது கொடுத்து ஒரு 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 வியூக அடிப்படையில் ஒரு அரசியல் செய்து.
இல்ல ஆமா, நீங்க சொல்லும்போது ஒண்ணு புரியுது. அறுபத்தேழுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி விஷயத்தை கரெக்டா அனலைஸ் பண்ணி அப்ப இருந்து இப்போ வரைக்கும் கூட்டணிங்கிறதுல ஒரு தெளிவா இருக்கு. இவங்க வந்து முதல்
இல்ல தோழர், கூட்டணி விஷயத்துல கூட திமுக அன்னைக்கு திமிர்த்தனமா நடந்துக்காது.
ம்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முத்தமிழ் டாக்டர் கலைஞரா இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், திமுக இருந்த எந்த தலைவர்களுமே கூட்டணி விஷயத்துல திமிர்த்தனமா நடக்க மாட்டாங்க.
ம் ம்
எல்லாரும் வாங்க, நான் தான் சீட்டு கொடுப்பேன் அப்படிலாம் திமிராவே பேச மாட்டாங்க. எல்லாரையும் அரவணைத்து ஆதரித்து அப்படி கொண்டு போவாங்க, பக்குவமா கொண்டு போவாங்க. தவெக தக்கூரிகள் எப்படின்னா, கூட்டணிக்கு நான் கூப்பிடுறேன் வா. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆணவ போக்கு தன்மை தான் அது. அது வந்து தனக்கெல்லாம் தெரியும்.
சரி, அது இல்ல, அது Sengottaiyan தெரியாதா என்ன?
அதைத்தான் நான் சொல்றேன். நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் மாதிரி தான் தவெக.
சரி.
தாவேகாவுக்கு அரசியல் எதிர்காலமும் கிடையாது, அரசியலும் தெரியாது. அப்படிப்பட்ட இடத்துக்கு நீங்க மூத்த நிர்வாகிகள் எப்படி போகலாம்? ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு பழுத்த அரசியல்வாதி, உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
Sengottaiyan ஐ பொறுத்தவரை திராவிட கருத்தியல் நல்லா தெரியும், அரசியல் வியூகங்கள் தெரியும், அரசியல் எப்படி பதிலடி கொடுக்கணும், எப்படி வியூகங்கள் அமைக்கணும், தேர்தல் எப்படி, தேர்தல் பணி எப்படி செய்யணும், மக்களை எப்படி சென்சிடைஸ் பண்ணணும், கட்சியில எப்படி தொண்டர்களை சேர்க்கணும், எல்லா தரத்துலயுமே sengottaiyan எக்ஸ்பர்ட்.
ம்
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. Sengottaiyan ஐ பொறுத்தவரை அவர் செய்தது எல்லாமே தவறாக தான் இருக்கு. அதிமுக இருந்து நீக்கப்படுறதுக்கு முன்னாடியும் சரி, நீக்கப்பட்டதுக்கு அப்புறமும் சரி.
எப்படி சொல்றீங்க?
இல்ல நீ யோசிச்சு பாருங்க, நீ ஒரு திராவிட தலைவன், திராவிட கருத்து எல்லாம் பாசறையில வளர்ந்து வந்தவன், என்ன வந்தவர் நீங்க. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க என்ன பண்றீங்கன்னா பிஜேபி டெல்லிக்கு டெல்லிக்கு அடிக்கடி போறீங்க.
ஆமா, போனார் முதல்ல.
இல்ல இது உங்களுக்கு வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இது யோசிச்சு பாருங்க. நீங்க நீங்க போய் நிர்மலா சீதாராமனை பாக்குறீங்க, அமித்ஷாவை பாக்குறீங்க, மோடியை வந்து ராமேஸ்வரம் கோயிலுக்குள்ள சந்திச்சிருக்காரு ரகசியமா போய்.
ஆமா ஆமா, அது ஒரு தகவல் வந்துச்சு. ஓகே.
இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கா அவங்க அரசியலுக்கு? ராமநாத சுவாமி கோயில்ல போய் சந்திக்கிறீங்க அவரை.
ம்
அவர் ராமேஸ்வரம் வந்த நேரத்துல இவர் வந்து பின்வாசல் வழியா போய் சந்திச்சிருக்காரு மோடியை, பிரதமர் மோடியை.
ஓகே.
இதெல்லாம் நல்லா இருக்கு அவர் அரசியல். இதுவே பெரிய தவறு அவர் அரசியல் வாழ்க்கையில பண்ணது. இதுவே ஒரு தற்கொலை.
ஓ
இப்ப அடுத்து இன்னொரு தற்கொலை பண்ண போறாரு தோழர். பாஜக, ஆர் எஸ் எஸ், மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் அவர் செய்த கூட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த சேர்க்கை, அது முதல் தவறு.
ஆமா ஆமா.
அந்த தவறை கூட விட்டுருங்க.
ஓகே ஓகே.
ரெண்டாவதா பண்ண போறது இந்த தாவேக்கால இந்த விஜய் கட்சியில, இந்த தக்கூரி கட்சியில போய் சேர போறது என்பது, விஜயை தற்கூரிய தலைவனா ஏற்றுக்கொள்ள போறது என்பது தற்கொலை என்று நான் சொல்றேன்.
சரி, இது கொஞ்சம் உச்சபட்சமா இல்லையா?
ஆமா தோழர், தான் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லைங்க, அவரும் பெரியாரை பேசுறாரு, அம்பேத்கரை பேசுறாரு, என்ன சொல்ல அஞ்சலை பேசுறாங்க, வீரநாச்சியை பேசுறாங்க. அவரும் ஒரு கொள்கை கொள்கைன்னு இருக்குன்றார்ல.
விஜய் வந்து எல்லா சாதியில இருந்து ஒரு தலைவர் எடுத்துக்குவாரு. தென் மாவட்டம், வட மாவட்டம், மத்திய மாவட்டம், கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம்னு.
அப்படி பார்த்தா பெரியார் அம்பேத்கர் என்ன சொல்லுவீங்க நீங்க?
என்ன அப்படி கிடையாது தோழர், எல்லாமே நாடகம். விஜயே வந்து தவெக, தவெக தற்கூரிகள், தவெக நிர்வாகிகள், விஜய் சொல்லி முடிச்சிடுறேன், எல்லாருமே பாஜக ஆர் எஸ் எஸ் ஆல மயிலாப்பூர் ஐயர் துக்ளக் குருமூர்த்தியால இறக்கி விடப்பட்டவர்கள் தமிழக அரசியல். மறந்துடாதீங்க அதை நீங்க.
பயங்கரமா குற்றச்சாட்டு.
அப்படி கிடையாது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை தோழர்.
அதெல்லாம் போற போக்குல சொல்லக்கூடாது.
இது நான் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது, எனக்கு சாட்சிகள் ஆதாரம் என்கிட்ட இருக்கு. உண்மை இதுதான். விஜய் வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் கைக்கூலி.
புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து விஜய் யாரால இயக்கப்படுறாரு? ஆதவ் அர்ஜுன் யாரு? பாஜக ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. புஸ்ஸி ஆனந்த் யாரு? பாஜக ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. புஸ்ஸி ஆனந்த் யாரோட தொடர்பு இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன சொல்றீங்க?
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்க ரங்கசாமி இருக்காருல்ல, அவர் யாரோட கான்டாக்ட்ல இருக்காரு?
ஆமா,
இப்ப யார் அலையன்ஸ் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காரு? B J P R S S.
BJP.
அவரோட தோஸ்து தான் புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்துக்கு புதுச்சேரியில பார் இருக்கு புசின்ற பேர்ல, அது உங்களுக்கு தெரியுமா?
ஓ, கேள்விப்பட்டோம்.
பார் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா வந்து முழுக்க முழுக்க பாஜக ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டுல அமித்ஷாவோட கைக்கூலியா செயல்படுற நபர் ஆதவ் அர்ஜுனா. ஏன்னா இவர்கள் தான் விஜய் இயக்குறாங்க. அருண்ராஜ் ஐஆர்எஸ் யாரு சொல்லுங்க? சிடிஆர் நிர்மல்குமார் யாரு? எல்லாம் பாஜக இருந்து போனவங்க. ஐம்பது பேர் ஆர் எஸ் எஸ் பின்புலம் கொண்டவங்க. இவங்க எல்லாம் விஜய் இயக்குறாங்க.
சரி,
அங்க போய் sengottaiyan சேர்றாருன்னா தற்கொலையா இல்லையா? நீங்களே சொல்லுங்க.
அது கொஞ்சம் கடுமையான வார்த்தை இல்லையா?
தற்கொலை தானே சொல்றது. அப்ப தற்கொலை தற்கொலைன்னு சொல்லாம படுகொலை என்ன சொல்ல முடியும்?
ம்.
இது வந்து sengottaiyan அரசியல் வாழ்க்கையும் முடிய போகுது. ரொம்ப சந்தோஷம் எனக்கு அது.
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை தினகரன், OPS எல்லாமே ஒரு சாஃப்ட் காரணம் பண்றாங்க விஜய் கூட. முதல்ல வந்து இவர் போறாரு, அடுத்து அவங்க போங்க, ஒரு திரும்ப ஒரு அதை மும்முனை போட்டியாக ஒரு மெகா கூட்டணியாக தினகரன், OPS, sengottaiyan, Vijay இப்படி ஒரு டீம் உருவாகுதோ அப்படின்னு ஒரு சொல்ல முடியாத.
தோழர், இவர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா இது வந்து மோடி கூட்டணி அல்ல, இடி கூட்டணி. இதை மறந்துடாதீங்க தயவுசெய்து.
என்ன சொல்றீங்க?
இது சிபிஐ, சிஐடி, இடி கூட்டணி. இது எல்லாருமே எல்லாருமே அப்படித்தான்.
சரி.
நீ நல்லா புரிஞ்சுக்கோங்க. sengottaiyan போறாருல, தினகரனும் போக வாய்ப்பு இருக்கு தவெகவுக்கு, ஓபிஎஸும் போக வாய்ப்பு இருக்கு.
ம். ஓ, என்ன சொல்றீங்க?
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல பாஜக ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள் யாரு?
ஓ.
இவங்க எல்லாருமே மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி ஆடிட்டரா குருமூர்த்தி ஐயர் இருக்காருல்ல, அவர் போடுற ஸ்கிரிப்டுக்கு வேலை பார்க்குறவங்க. இதை மறந்துடாதீங்க தயவுசெய்து. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது ADMK Edappadi Palaniswami BJP B team தான், R S S B team. B team கூட சொல்லக்கூடாது, கூட்டணியிலே போயிட்டாங்க அதிமுக. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய AIADMK, TTV Dhinakaran, O P S, தவெக தக்கூரி விஜய், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சைமன் செபஸ்டியன், சீமான், நாம் தமிழர் கட்சி.
ம்.
இவங்க எல்லாருமே பாஜகவால பணம் கொடுத்து இறக்கி விடப்பட்டவர்கள். இப்ப விஜய் தவெக கட்சி இருக்குல்ல, இந்த கட்சியில வந்து நல்லா பாருங்க.
ம்.
இப்ப கடந்த சில நாட்கள் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், தினகரன் அதுக்கு சாதகமான இன்டர்வியூவா கொடுக்குறது, பிரஸ் மீட்.
ம். ம்.
OPS ஓட செயல்பாடுகள் நீங்க பாருங்க. வெகு விரைவில் நான் முடிவு அறிவிக்கிறேன், நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன். நேத்து வைத்தியலிங்கம் பேசுறாரு. அப்ப என்ன பிளான் பண்றாங்கன்னா, இவங்க ஒரு கட்சியை ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த கட்சியை கொண்டு போய் தாவேகால நினைச்சிருவாங்க, அமமுக கொண்டு போய் இவர் நினைச்சிருவாரு. அப்ப தாவேகால இணைஞ்சாலும் அது வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிரான கூட்டணி கிடையாது.
ஓ,
இவையெல்லாம் அப்படியே எடப்பாடியோட ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு சீட் இருக்குல்ல, நூறு சீட்டு வந்து பாஜக கேட்க போகுது.
நூறு சீட்டா?
நூறு சீட்டு, நூத்தி முப்பத்தி நாலு எடப்பாடி அதிமுக. அந்த நூறுக்குள்ள இவங்க ஐம்பது பேருக்கு சீட்டை பிரிச்சு கொடுத்துருவாங்க. இப்ப சிபிஐ வழக்கு போயிருக்குல்ல, கரூர் மேட்ரு, அதை வச்சு விஜய் மிரட்டிடுவாங்க.
சரி, ஆமா
ஜஸ்டிஸ் ரக்தோகியை வச்சு.
ஆமா, நேற்று கூட ஆஜரா இருக்காங்களா போய் தைரியமா?
தைரியமா எங்க தைரியமா ஆஜரால நோட்டீஸ் விட்டு வாடான்னு இருக்காங்க.
சரி. ஓ, அது ரொம்ப மணி நேரம் வாக்கு வாக்கு.
அவனை அழைத்து வர சொல்லவில்லை, இழுத்து வர சொன்னேன்ற மாதிரி அந்த மாதிரி வந்து நோட்டீஸ் போட்டு மிரட்டி வர சொல்லியிருக்காங்க.
சரி,
நீங்க என்ன தைரியமான வீரங்களா அவங்க? இந்த பகத்சிங் அவங்க, என்ன சேகுவாரா, பிடல் காஸ்ட்ரோ அவங்க? மிரட்டி கூப்பிட்டுருக்காங்க, போய் ஆஜராகி கக்கியிருக்காங்க உண்மையை.
ரொம்ப நேரம் மணி நேரம் வாக்குமூலம் கொடுத்தா தகவல் வருது.
என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்லவா?
ஆ, சொல்லுங்க.
நமக்கு சோர்ஸ் தகவல். Four K video, eight K video எடுத்தீங்களா இல்லையா ஜனநாயகன் படத்துக்கு? நாங்க வீடியோ எடுத்தோம்.
அந்த ஆதாரம் ஃபுல்லா இப்ப சிபிஐ மாட்டிடுச்சு. தோழர், அந்த கரூர் நடந்தது வந்து படம் இது கிடையாது, பிரச்சாரம் கிடையாது, மக்கள் சந்திப்பு கிடையாது.
சரி,
ஜனநாயகன் படம் shooting, four K video, eight K video video ஃபுல்லா அந்த கேரவான்ல செட் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இப்ப சிபிஐ மாட்டிருச்சு. நீ மக்கள் சந்திப்புக்கு வந்தியா இல்ல படம் ஷூட்டிங் எடுக்க வந்தியா?
ம்
நீ ஷூட்டிங் வெறினால, விஜயுடைய அந்த ஆடம்பர பண திமிரு வெறினால, ஷூட்டிங் பண மோக வெறினால, படம் மோக வெறினால எத்தனை பேர் செத்து போனா? நாற்பது பேர் மேல செத்து போயிட்டாங்க. அது வசமா இப்ப மாட்டிக்கிச்சு ப்ரூஃபோட. இப்ப இதை வச்சு விஜய் மிரட்டுவாங்க.
ம்
ஒழுங்கா TTV Dhinakaran சேர்த்துக்க, OPS சேர்த்துக்க, sengottaiyan சேர்த்துக்க, ஐம்பது பேரை சேர்த்துட்டு என்டிஏ கூட்டணியில நீ போர்டாயிரு, எங்க வண்டியில ஏறி, நாங்க அதிமுக எடப்பாடிட்ட இருந்து வாங்குற நூறு சீட்ல உனக்கு சேர கொடுத்துடுறோம், துணை முதலமைச்சர் மினிஸ்டர் கேபினெட் வாங்கிக்க.
நீங்க சொல்ற sengottaiyan சந்திப்புக்கு முன்னாடி இவ்வளவு அரசியல் ஆய்வு இருக்கான்னா?
இதுதான் உண்மை, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அது பல பேர் புரிய மாட்டேங்குது. தயவு செய்து விஜயவோ sengottaiyan ஓ TTV Dhinakaran ஐயோ ஓபிஎஸ்ஐயோ சைமன் செபஸ்டியன் சீமானையோ யாரையுமே நீங்க தனித்தனியா தனி அணிகள்னு பார்க்காதீங்க. பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு பி டீம். நல்லா நீங்க புரிஞ்சுக்கோ. விஜய் ஏன் இறக்கிறீங்க தெரியுமா தமிழ்நாடு அரசியல்ல? ஏன் இறக்கி விட்டுருக்காங்க தெரியுமா விஜய?
ம்
பட்டியல் சமூக ஓட்டு, சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு, முதல் தலைமுறை ஓட்டர்ஸ் இவர்களுடைய ஓட்டு.
ம்
இந்த ஓட்டுகள் திமுக போகாம பிரிக்கணும்.
ஓ சரி.
சப்போஸ் திமுக எதிர்ப்பா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதிமுக போகாம பிரிக்கணும்.
ம் ம்
அதுக்கு தான் விஜய் இறக்கிருக்காங்க. திமுக எதிர்ப்பு மனநிலையில இருக்கக்கூடியவர்கள் அனைவர் ஓட்டையும் பிரிக்கணும்.
ம்
ஆனா அந்த மாதிரி எதிர்ப்பு அவங்க அந்த சமூகத்து மத்தியில் யாருமே இல்லை. பெண்களும் திமுக ஆதரவா இருக்காங்க, சிறுபான்மையினர் திமுக ஆதரவா இருக்காங்க, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் பட்டியல் சமூக மக்கள் திமுக ஆதரவா தான் இருக்காங்க. திமுக தான் ஓட்டு போட போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட் இப்பயே சொல்ற எழுதி வச்சுக்கோங்க. திமுக இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் திமுக ஆட்சி தான் அமையும். அதுக்கு எதிராக இவர்கள் செய்யக்கூடிய சதி தான் இந்த sengottaiyan ஐ சேர்க்கிறது, அவனை பிரிக்கிறது, இவனை உடைக்கிறது, இவனை அழிக்கிறது, இவனை ஒடுக்கிறது எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து வந்து இவர்கள் அதிமுகவுக்கு திமுகவுக்கு எதிரணி கிடையாது.
ம்
AIADMK, BJP, R S S, Vijay, Simon Sebastian Seeman, Naam Tamilar Katchi, TVK, TVK Anil குஞ்சுகள், அதிமுக இருக்கக்கூடிய multiple faction, O P S, E P S, Dhinakaran எல்லாருமே பாஜக பி டீம்.
நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இது இன்னொரு ஆங்கிள் எடுத்துக்கூடாதா?
எப்படி?
ஆல்ரெடி பிஜேபி நம்பி நம்ம மோசம் போயிட்டோம். யாரு? sengottaiyan ஆ இருக்கட்டும், தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், அந்த கூட்டில் இருந்தாங்க அவங்க.
சரி
அப்ப அந்த கூட்டில் இருக்கும்போது பிஜேபி நம்பி நம்மளை ஏதாவது மினிஸ்டர் ஆகிடுவாரு அல்லது கட்சியை நம்மள்ட்ட வாங்கி கொடுத்துவாரு அப்படின்னு நம்பிக்கையில சசிகலா உட்பட சொல்றேன், சசிகலா, தினகரன், OPS, sengottaiyan இவங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில் எடப்பாடினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரிங்களா? பிஜேபினாலும் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அது ஊர் இருந்த ரகசியமா தெரியுது. அந்த வெறுப்புல விஜய்கிட்ட போனா அது சரிதான் ஒரு வாங்கி வருது இல்லை. கரெக்டாக சரியா துல்லியமாக சொல்ல போனா OPS, சசிகலா, Dhinakaran, sengottaiyan பிஜேபியில் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற நம்புறீங்களா நீங்க?
சரி, ஆமா பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓகே, அப்ப அந்த அடிப்படையில் வந்து அங்கேயும் எடப்பாடி எல்லாம் இடமெல்லாம் போச்சு, பிஜேபி இடமெல்லாம் போச்சு. சரி, தவெக தான் ஒரே வழின்ட்டு அவங்க போறதுக்கான நியாயமான ஒரு வழி இருக்குல்ல.
தோழர் OPS, sengottaiyan, TTV Dhinakaran ஓ விஜயோ யாருமே பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணவே முடியாது. எடப்பாடியும் பண்ண முடியாது.
எங்க அவங்க கையை விட்டாங்கல்லங்க, இருக்கட்டும், ஆனா கை விட்டாங்கல்ல.
ஏன்னு கேளுங்க, வழக்கு இருக்கு தோழர் அவங்க பேர்லங்க. நீங்க அதை அப்படி கிடையாது, கைவிட்டாங்கலாம் கிடையாது. கைவிட்டால் நாங்க சொல்றதா நீ செய்யணும்.
இன்னைக்கு OPS எல்லா காசா இல்லையா?
செல்லா காசு தான், ஆரம்பத்திலே செல்லா காசு தான்.
அப்புறம்
இது எல்லாமே செல்லா காசு தான். நீங்க என்ன OPS மட்டும் செல்லா காசு எல்லா இது எல்லாருமே இந்த இந்த நான் சொன்ன லிஸ்ட் பண்ணல, இவங்க ஐம்பது பேருமே செல்லா காசு தான்.
ஓகே.
நீங்க எப்படின்னா இவங்க பிஜேபி எதிர்த்து அரசியலே பண்ண முடியாது. ஏன்னு கேளுங்க, அவன் மேல பல வழக்கு இருக்கு. நீ ஐம்பது பேர் மேலையும் அவன் எங்கிட்டு போனாலும் முடிச்சு விட்டுருவான், எங்கிட்டு ஓடினாலும் முடிச்சதுதான், எங்கிட்டு போனாலும் முடிச்சிருவான்.
ஓ ஓ விஜய் வழி வந்தாலும் முட்டிடுவாங்க, முடிச்சிடுவாங்க.
விஜய் மேலே வழக்கு இருக்குல்ல, பான்கடா நானும் ரவுடி தான் ஏறினார்ல வண்டியில.
ம்
நாங்க எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் ஒத்துக்க மாட்டோம், சிபிஐ தான் நியாயம் வழங்கும். ஆனா அஜித்குமார் மேட்டர்ல என்ன பண்ண, சென்னையில மெரினா பீச்ல என்ன போராட்டம் பண்ண, சிபிஐக்கு மாத்தக்கூடாது, சிபிஐ நேர்மையான விசாரணை தன்மை கொடுக்காதுன்னு சொன்னேல விஜய் தவெக தக்கூரி இந்த ஆதவர்ஜுனா புசியான கத்தி கிடந்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆமா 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 ஆமா.
அப்ப இப்பயே மாத்தி பேசுற. விஜய்க்கு என்னன்னா அது எப்படின்னா வேட்டை நாய் மாதிரி. தவெக பங்களா இருக்குல்ல, பனையூர் பங்களாவோ நீலாங்கர பங்களாவோ படுத்துக்கும் உள்ளுக்குள்ள, எந்திரிச்சு வந்து திமுக கடிச்சு புதறும், திரும்ப போய் படுத்துக்கும், அவ்வளவுதான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, விஜய் ஒரு வேட்டை நாய் தான். திமுக மட்டும்தான் விஜய்க்கு எதிரி.
ம்
பாசிசம் பாயாசம்லாம் தெரியாது கண்ணுக்கு.
ம்
அது நான் என்ன சொல்றேன்னா, இவர்கள் அனைவருமே பாஜக ஆர் எஸ் எஸ் கொத்தடிமை நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க செல்லா காசு செல்ற காசுன்னு இருக்கீங்க.
ம் ம்
அம்புட்டு பேருமே இவங்க பாஜக சில்லறையை வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள சில்லற அரசியல் பண்றாங்க. இவங்க எல்லாருமே தமிழக அரசியல் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன சொல்றேன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்க எவனுமே டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. தமிழ்நாடு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதி வச்சுக்கோங்க, பத்து தொகுதிக்கு மேல கூட வரமாட்டாங்க, ஒரு தொகுதி வரமாட்டாங்க. பத்தெல்லாம் ரொம்ப அதிகம்.
அவ்வளோ காரணமா சொல்றீங்க?
என்ன கன்ஃபார்ம் தோழர். நீங்க தோழர் விஜய், நான் சொல்றேன் தோழர், sengottaiyan சேரட்டும், தினகரன், OPS எவன் வேணாலும் தாவேக்கால சேரட்டும், எவன் சேர்ந்தாலும் விஜய்க்கு அஞ்சு ஆறு பர்சன்ட் மேல ஓட்டு வராது.
சரி.
ஏன்னு கேளுங்க, விஜய் மேல ஒரு சைக்கோ மாதிரி ஒரு தக்கூரிகள் இருக்காங்க. ஒரு அஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க, தொகுதிக்கு ஒரு அஞ்சாயிரம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, என் புருஷன் செத்தாலும் சரி, என் பொண்டாட்டி செத்தாலும் சரி, என் பிள்ளை செத்தாலும் சரி, விஜய் அண்ணா வீட்டுக்கு சேஃபா போயிட்டார்ல, விஜய் அண்ணா பத்திரமா இருக்கார்ல, நல்லா இருக்கார்ல, விடுங்க, என் புருஷன் செத்தா என்ன, பொண்டாட்டி பிள்ளை செத்தா எனக்கு என்ன, எங்க அண்ணன் நல்லா இருக்கார்ல தளபதி, ஜனநாயகம் படம் டிக்கெட் எடுத்து நான் வந்துடுறேன் அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க.
ம் ம்
இந்த மாதிரி சைக்கோ கும்பல் இருக்கு, ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க, ஒவ்வொரு தொகுதிக்கு அஞ்சாயிரம் பேர் வச்சுக்கோங்க.
சரி, ஓகே.
இவங்க எல்லாம் விஜய் ஓட்டு போடுவாங்க. அவங்களாலதான் விஜய் அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க இந்த தக்கூரிகளும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விஜய்க்கு ஒண்ணுமே கிடையாது.
அவங்களோட முதுபெரும் அரசியல் ஆளுமைகள்லாம் அங்கே போறாங்கல்ல. இப்போ
இப்ப முதுபெரும் அரசியல் ஆளுமை போய் தற்கொலை பண்ண போறாங்க.
தற்கொலை மறுபடியும் தற்கொலைங்கிறீங்களே.
நீங்க அது ஒரு அது ஒரு பாலடைஞ்ச கிணறு மாதிரி தான், விருப்பப்படுறேன்னு தற்கொலை பண்ணீங்க,
அப்ப ஏன் அப்ப என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வர்றீங்க?
எல்லாருமே படுதோல்வி அடைய போறாங்க.
sengottaiyan எடுத்த முடிவு சரியா தவறா?
sengottaiyan எடுத்த முடிவு என்பது தவறு, அது தற்கொலை நான் சொல்லிட்டேன். தற்கொலைக்கு பல வழி இருக்கு, அதுல ஒரு வழி அவர் எடுத்திருக்காரு, தேர்ந்தெடுத்திருக்காரு.
சரி.
இப்ப சில பேர்ல பாப்பீங்கல்ல, கைத்த கைத்த தொங்குவாங்க, பூச்சி மருந்து குடிப்பாங்க, டக்குன்னு போய் போய் ட்ரெயின்ல போய் விழுந்துருவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி வந்து இது ஒரு வழி.
பல வழி இருக்கு தற்கொலை பண்றதுக்கு. இவங்க தனியா நின்னாலும் தோத்தான் போப் போறாங்க, அதிமுக ஒருங்கிணைச்சிருந்தாலும் தோத்தான் போப் போறாங்க, தாவேகால போனாலும் தோத்தான் போப் போறாங்க. மக்கள் தீர்ப்பு இவங்களுக்கு எதிராக இருக்கு. தாவேகால போனதுக்கு அப்புறம் அவர் நடமாடும் பிணமா மாறிடுவார்.
இல்ல நம்பி போறாரு இல்லைங்க, நீங்க எதுக்குங்க அவ்வளவு கடுமையான வார்த்தை
ஏங்க நடமாடும் பிணம் நம்பி போனா என்ன, நம்பாம போனா நமக்கு என்ன? நடமாடும் பிணமா இப்ப ஆயிடுவார் sengottaiyan. அது தற்கொலையில போய் முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசம் ரிசல்ட் வரும்போது, தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வரும்போது அம்பது பேருமே செத்து போயிருவாங்க. நீங்க எல்லாருமே செத்துருவாங்க. இதான் நடக்க போகுது தோழர், இதான் நடக்க போகுது தோழர்.
அப்படிலாம் சொல்ல முடியுமாங்க?
இவன் எவனுமே ஜெயிக்க போறதில்ல. மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க தோழர். இவன் எவனுக்குமே. தவெக மக்கள் எப்படி தெரியுமா பாக்குறேன், நல்லா அரசியல் தெரிந்த மக்கள் தக்குரியில் விட்டுறணும்.
ம்
அரசியல் தெரிந்த மக்கள் வந்து ஒரு காமெடி பீஸ், டம்மி பீஸ், ஒரு கேவலமா தான் பாக்குறாங்க மக்கள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர். தவெக தொண்டர்களை பாருங்க, சீமான் ஒளிகன்றான், உதயநிதி வாழ்கன்றான், விஜய் வாழ்கன்றான்.
அது தெரியாம அது தெரியாம சொல்லிட்டாங்க விடுங்க. அதை
தெரியாம சொல்லிட்டான்னு சொல்லக்கூடாது. அரசியல் எல்லாமே வந்து தோழர், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
சின்ன பசங்க. சரி,
அரசியல்ல வார்த்தைகள்ல விவரமா இருக்கணும். சும்மா தக்குரித்தனமா பேசிட்டு இருக்க கூடாது. உதயநிதி என்ன வாழ்கைன்னா இப்ப எதுக்கு நீ தாவேகால இருக்க? அப்போ வாழ்கன்னு சொல்றேன், அவன் கட்சியில ஏன் sengottaiyan போய் சேர்றாரு? அப்போ உன் கருத்தியல் என்ன?
ஆ
நீ திமுக எதிர் பாலிடிக்ஸ் தானே பண்ற, அப்ப நீ எதுக்கு அங்க போற? இவங்க எல்லாருமே வந்து தோழர், அந்த அம்மா இறந்ததுல இருந்தே அதிமுக காரங்க மென்டல் ஆயிட்டாங்க. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறமே முடிஞ்சு அவங்களுக்கு.
சரி,
எங்க டேடி மோடின்னு இப்ப எடப்பாடியில ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கு.
ஆமா,
அதெல்லாம் வெக்கமே இல்லாதவங்க இவங்க.
ம்
இப்ப இவங்க எல்லாருமே வந்து இன்டைரக்டா பாஜக ஆர்எஸ்எஸ் கைகூலியா இருந்து பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய கருத்தியலை எதிர்க்கிறாங்க.
ஓகே, ம்
திராவிட அரசியலை வீழ்த்த பாக்குறாங்க, திமுகவை வீழ்த்த பாக்குறாங்க, திராவிட கருத்தியல் திராவிட மாடலை வீழ்த்துறாங்க, வீழ்த்த பாக்குறாங்க. அது நடக்கவே நடக்காது.
ஓகே.
தமிழக மக்கள் திமுகவோடு, திராவிட மாடல் அரசோடு, தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினோடு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு தான் தமிழக மக்கள் நிக்கிறாங்க. மீண்டும் திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளோடு மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமையும். இதான் நடக்க போகுது.
கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. மீண்டும் மீண்டும் பல முறை வந்து தற்கொலை தான் செஞ்சுக்க போறார். தவெக இணைவு என்பது Sengottaiyan உடைய அரசியல் வாழ்க்கை தற்கொலை, நடமாடும் பிணம், இப்படி பல்வேறான கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழலில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.